ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே கர்த்தருடைய ஆவியானவர் எங்களுக்கு கொடுத்ததான ஏஜே பவர் மினிஸ்ட்ரியின் சார்பிலே அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வார்த்தையை காண்கின்றீர்கள். உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கு சொல்லுங்கள். ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வார்த்தை தேசமெங்கும் திருச்சபை எங்கும் தேவஜனங்களுக்கு கடந்து போகட்டும். கர்த்தருடைய ஆவியானவர் அளவில்லாமல் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா. God bless you. கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. போகட்டும், கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராய் கடந்து போகுமா? இன்றைக்கு கர்த்தருடைய ஆவியானவர் கொடுத்ததான வார்த்தை யோவான் நற்செய்தியின் புத்தகம் இரண்டாம் அதிகாரம் மூன்றாவது திருவசனம். அதன்படி செய்யுங்கள். அதன்படி, எதன்படி? அவர் என்ன சொல்கிறாரோ அதை செய்யுங்கள். என் வேதம் சொல்கிறது, என் வேதம் சொல்கிறது, இயேசுவின் தாய் வேலைக்காரை நோக்கி சொன்னார், அவர் என்ன சொல்கிறாரோ அதன்படி செய்யுங்கள். அவர் என்ன சொல்கிறார்? அன்றைக்கு சொன்னார், அன்றைக்கு சொன்னார், தண்ணீரை ஊற்றி சொல்லி ஜாடிகளில் நிரப்பும்படியாய் தண்ணீரை நிரப்புங்கள் என்று சொன்னார். இன்றைக்கு என்ன சொல்கிறார்? உலகெங்கும் கடந்து போய் கர்த்தருடைய வார்த்தையை அறிவியுங்கள், கர்த்தருடைய வார்த்தையை அறிவியுங்கள் என்று சொல்கிறார். ஹல்லேலூயா. இயேசுவை அனுபவித்த நாம், இயேசுவை அறிந்திருக்கிற நாம் மற்றவர்களுக்கு இயேசுவை குறித்து சொல்லியிருக்கிறோமா? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். எனக்கு அருமையானவர்களே, ஒரு நிறுவனம், ஒரு சகோதரி விதமாய் சொன்னார்கள், ஐயாயிரம் ரூபாய்க்கு ஒரு பொருளை நான் வாங்கியிருக்கிறேன், ஐந்து கார்டுகள் கொடுத்திருக்கிறார்கள். அந்த ஐந்து பேருக்கு அந்த கார்டுகளை கொடுத்து ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய்க்கு நான் வாங்கிட்டேன்னா அந்த பொருள் எனக்கு இலவசம்னு சொல்லி சொல்லி சிரித்து கொண்டே சொன்னார்கள் ஒரு முறை. நன்றாய் கவனிங்கள். ஆனால் இலவசமாய் கிருபையினால் கர்த்தர் நமக்கு இந்த ரட்சிப்பை தந்திருக்கிறார். அவர் சொன்னது போல உலகெங்கிலும் போய் நற்செய்தியை சொல்கிறோமா? இயேசுவை அறிந்தவன் நான். அன்னை மரியாள் சொன்னார், அந்த குறை இருந்த அந்த திருமண வீட்டிலே அவர் சொல்வதை போல் செய்யுங்கள். அவர் என்ன சொல்கிறாரோ, இந்த இயேசு எப்படி எனக்குள்ளாய் வந்தார் என்று சொல்லி அந்த அன்னை மரியாளுக்கு மாத்திரமே தெரியும். பரிசுத்தாவில் நிரப்பப்பட்டாள், பரிசுத்தாவில் உற்பவிக்கப்பட்டார் இயேசு கிறிஸ்து, பரிசுத்தாவில் பெற்றெடுத்தார். ஆகவே அந்த அன்னை மரியாள் மாத்திரம், அவருக்கு அந்த மரியாளுக்கு மாத்திரம் தெரிந்தது, சீசர்களுக்கும் தெரியாது. அவங்களாம் இடைக்காலத்தில் வந்தவங்க, முப்பது வயசுல வந்து ஜாயின் பண்ணவங்க. ஆனால் ஆண்டவரை பார்த்து சொன்னார், என் மகன் என்ன சொல்கிறாரோ அதன்படி செய்யுங்கள். விசுவாசத்தோடு சொன்னார்கள்.
அப்படியே செய்தார். வேதம் சொல்கிறது, தாயும் தகப்பனையும் கனம் பண்ணு என்று சொல்லி அப்படியே அவர் செய்தார். என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லவில்லை. தண்ணீர் ஊற்றினார்கள். தண்ணீரை ஊற்றி சொன்னார். அந்த தண்ணீரை எடுத்து கொண்டு போக சொன்னார். தண்ணீர் தேவ சமூகத்தில் ரசமாய் மாறினது. நீ தேவ சமூகத்தில் நிற்பாய் என்று சொன்னார். உன் கண்ணீர் மதுரமாய் மாறும். ஹல்லேலூயா. உன் பிரச்சனை, உன் கண்ணீர் உனக்கு தான் பிரச்சனை, இயேசுவுக்கு அல்ல. மரித்தவனை உயிரோடு எழுப்பினவர், மலட்டு கற்பங்களை திறந்தவர், முடவனை நடக்கச் செய்தவர், குருடனை பார்க்கும்படியாய் விழிகளை கொடுத்தவர் இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார். அவரிடத்துல உங்க பிரச்சனையை சொல்லுங்கள். மரியாள் இயேசுவிடத்தில் சொன்னார், ரசம் தீர்ந்து விட்டது, ரசம் முடிந்து விட்டது, ஆ என் வாழ்க்கை எல்லாம் முடிந்து விட்டது என்று சொல்லி கலங்கி நிற்கிறாயோ? இல்லை மகனே, இல்லை சகோதரா, இல்லை என் நண்பா, உன்னோடு கர்த்தருடைய ஆவியானவர் பேசுகிறார். இதில் இவர் தொடக்கத்தை செய்ய விரும்புகிறார். அவர் சொல்வதை மாத்திரம் நீங்க செய்யுங்க. தினமும் தேவனை ஆராதியுங்கள், தினமும் விசுவாசியுங்கள், தினமும் தேவ சமூகத்திலே வேதத்தை வாசியுங்கள், ஆண்டவரோடு இணைந்திருங்கள். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாரா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எங்களுடைய ஜெபக்குழுவிலே அருமையான ஒரு குடும்பம் இருக்கின்றது. அவள் மகனுக்கு திருமணம் நடந்தது கடந்த சில மாதங்களுக்கு முன்னதாக. அவர்கள் சொன்னார்கள், கணவர் இல்லை அவர்களுக்கு. அவள் சொன்னார், எப்படி நடத்தப் போகிறேன் என்று தெரியாது, தேவ கரத்திலே கொடுத்திருக்கேன்னு சொல்லி. அவர்கள் திருமணம் முடிந்து சாட்சி வந்து சொல்லும்போது சொன்னார்கள், எப்படி நடத்தினே தெரியாது, எத்தனை லட்ச ரூபாய் செலவாகியிருக்கு, ஆனால் ஒரு பைசா கூட நான் கடன் என்று வரவில்லை, எல்லாவற்றையும் கர்த்தர் போதுமானவராக இருந்தார்னு சொல்லி. அதற்கு காரணம் என்ன தெரியுமா? அவர்களே அதற்கு சொன்னார்கள், எதற்காக நாங்கள் ஜெபிக்கும்படியாக வந்தேன். பிரதர் சொன்னாங்க, தினமும் ஜெபிங்க, தேவ சமுத்திர கண்ணீரோடு நில்லுங்க, என்னென்ன செய்யணும்னு எழுதுங்க, தேவனுக்கு முன்னதாக வையுங்க, ஜெபிங்க, கர்த்தர் நடத்துவார்னு. கர்த்தர் அப்படியே நடத்த ஆரம்பித்தார். ஹல்லேலூயா. அவர்களை நடத்தினவர் உங்களையும் நடத்த அவர் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. நாம் அவர் சொல்வதை போல் செய்வோமா? அறிந்திருந்த அனுபவித்த இயேசுவை மற்றவர்களுக்கு இயேசுவை குறித்து சொல்கிற ஒரு பாக்கியம் பெறுவோம். விசுவாசிங்கள், விசுவசித்தவளை பாக்கியவதி என்று வேதம் சொல்கிறது. மற்றவர்கள் அறிந்த உறவுகள், நண்பர்கள், மற்றவர்களுக்கெல்லாம் இயேசுவை குறித்து நாம் சொல்வோம் என்று சொன்னால் கர்த்தருடைய வார்த்தை கடந்து போகும். அவர் நாம மகிமைப்படும். அவர் அளவில்லாமல் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமுள்ள தகப்பனே, இந்த அற்புதமான வேலைக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். இன்றைக்கும் உம்முடைய சமூகத்திலிருந்து அப்பா நீ சொல்கிறதை செய்ய, அதன்படி செய்ய என்னை அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லி நிற்கிற பிள்ளைகள் மேல் தகப்பனே, இந்த அர்ப்பணிப்பை கண்டு உம்முடைய அற்புத கரம் அற்புதங்களை செய்வதாக. அவர்கள் குறைகளெல்லாம் நிறைவாகட்டும். அற்புதம் செய்து மகிழப்படும். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you.